ஹலோ வீவர்ஸ், வருமான வரித்துறையிடம் போட்டுக் கொடுத்த எட்டப்பன்களை சும்மா விட மாட்டோம் என கர்ஜித்துள்ளார் துரைமுருகனின் மகனும் வேலூர் தொகுதி திமுக வேட்பாளருமான கதிரானந்த். பொதுவாக கூட இருந்தே காட்டிக் கொடுப்பவர்களை மட்டுமே எட்டப்பன் என சொல்வது வழக்கம். அப்படியானால் கூட இருந்தவர்களே காட்டிக் கொடுத்து விட்டார்கள் என்பதை துரைமுருகன் மகன் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். நிச்சயம் அவர்கள் திமுகவை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என பேச்சு எழுந்து வருகிறது. இந்த நிலையில் கூட இருந்தே காட்டிக் கொடுத்த அந்த எட்டப்பன் யார் என்கிற விசாரணையில் இறங்கியிருக்கிறது திமுக நிர்வாக குழு. கிட்டத்தட்ட அந்த நபரை அடையாளம் கண்டுவிட்டதாகவும் பேச்சுகள் வருகின்றன. பொருளாளர் பதவிக்கு ஆசைப்பட்டு ஏமாற்றம் அடைந்த அந்த முன்னாள் அமைச்சர் தான் வேலூர் தொகுதியில் பணப்பட்டுவாடா தொடர்பான தகவலை பாஜக அதிமுக கூட்டணிக்கும் தொகுதி பங்கீடு பேச்சு நடத்திய ரியல் எஸ்டேட் தொழில் செய்யும் ஒருவரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அப்படியே அந்த தகவல் தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் ஒருவருக்கு செல்ல அதன்படியே மத்திய அமைச்சர் ஒருவரின் உதவியுடன் வருமான வரித்துறை ஏவி விடப்பட்டிருக்கிறது. திமுக முன்னாள் அமைச்சர் மகனுக்கு சீட் வழங்கப்பட்டுள்ளது. அவரை பற்றியும் துரைமுருகனை காட்டிக் கொடுத்த அந்த முன்னாள் அமைச்சர் மற்றொரு முன்னாள் அமைச்சரின் வாரிசு போட்டியிடும் தொகுதியில் நடக்கவிருந்த பணப்பட்டுவாடா குறித்த தகவலையும் ஆளுங்கட்சிக்கு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் திமுக தலைமைக்கு தெரிய வந்துள்ளதால் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளாராம் மு.க. ஸ்டாலின். பொருளாளர் பதவிக்கு ஆசைப்பட்டு ஏமாற்றமடைந்த அந்த முன்னாள் அமைச்சர் யார் என்று தெரிந்தால் அவரோட பெயரை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.